Hello friends, welcome back to our channel Tamil Business Ideas.
நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் இருந்தபடி ஒரு சுயதொழில் நம்மளால் வந்து பண்ண முடியும். அதே மாதிரி இந்த பிஸ்னஸ் பொறுத்தவரை நீங்கள் ரீபேக்கிங்காக பண்ண முடியும், நீங்கள் ரீசெல்லிங்காக கூட நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். இந்த பிஸ்னஸ்க்காக நீங்கள் தனியாக வந்து நீங்கள் ஒரு கடை வைக்கணுன்றதுலாம் கிடையாதுங்க. நீங்கள் வீட்டில் இருந்தபடி நீங்கள் தொடங்க முடியும். இந்த பிஸ்னஸ் பொறுத்தவரை இதுக்கு எவ்வளோ டிமாண்ட் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ப்ராஃபிட் வந்து நீங்கள் பார்க்க முடியும். அது என்ன மாதிரியான பிஸ்னஸை நம்ம வீடியோக்குள்ள போய் பார்க்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு தாராளமாக இந்த வீடியோவை நீங்கள் கொண்டு போய் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க, இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோஸும் உங்களுக்கு மிஸ் பண்ணாமல் தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ that நீங்களும் வந்து எங்களோட அப்டேட்ஸ் எல்லாமே மிஸ் பண்ணாமல் வந்து பார்க்க முடியும். ஓகே, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ப்ராடக்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா broken almonds and then cashew. அதாவது நம்ம ஸ்பிளிட்டாக இருக்கக்கூடிய ஆல்மண்ட்ஸ் அண்ட் then cashew பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இப்போது நம்மளோட மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா பாதாம் அண்ட் then முந்திரிக்கு வந்து எவ்வளோ டிமாண்ட் இருக்கோ ஸோ அதுக்கேற்ற மாதிரி தாங்க ஈக்குவல் டிமாண்ட் இருக்கக்கூடிய ஒரு பொருள் தாங்க இந்த மாதிரி ஸ்பிளிட்டான பொருட்கள் எல்லாமே. இந்த மாதிரி உடஞ்சி போச்சுன்றதுக்காக இதை வந்து நம்மளால் வந்து தூக்கி போட முடியாது. ஸோ எந்த அளவுக்கு அதுக்கு டிமாண்ட் இருக்கோ அதே மாதிரி தான் இதுவும் வந்து சேல்ஸ் ஆகிட்டு இருக்கு மார்க்கெட்டில். நம்மளோட பிஸ்னஸ் கான்செப்ட் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த மாதிரி வந்து ப்ரோக்கன் அண்ட் then ஸ்பிளிட்டாக இருக்கக்கூடிய ஆல்மண்ட்ஸ் அண்ட் then cashew வந்து நம்ம சேல்ஸ் பண்ண போகிறோம். ஸோ ஹோல்சேலில் பல்காக வாங்கிட்டு நம்ம அதை ரீபேக்கிங் பண்ணி நம்ம சேல்ஸ் பண்ண போகிறோம். இந்த பிஸ்னஸ் பொறுத்தவரை உங்களுக்கு ஜஸ்ட் ஒரு பையிங் அண்ட் செல்லிங் மாதிரி தாங்க இருக்கும். அதாவது ஒரு ட்ரேடிங் மாதிரி நீங்கள் வந்து பண்ண போகிறீங்க. நீங்கள் வீட்டில் இருந்தபடி நீங்கள் பேக் பண்ணி நீங்கள் சேல்ஸ் பண்ணிக்கலாம். கஸ்டமர்ஸ் எப்படி கேட்குறாங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் பேக்கிங் கொடுத்து நீங்கள் சேல்ஸ் பண்ண முடியும். இந்த பொருளை வந்து நீங்கள் பேக்கிங் பண்ணுறதா இருந்ததுன்னா நீங்கள் ஒரு நூறு கிராம் பேக்கெட்டு, ஒரு ஐம்பது கிராம் பேக்கெட்டு, ஸோ ஒரு கிலோ இந்த மாதிரி வந்து நீங்கள் ஒரு அரை கிலோ இந்த மாதிரி பேக்கேஜ் வந்து நீங்கள் வந்து பேக் பண்ண முடியும். ஆனால் இந்த மாதிரி பேக்கிங் பொறுத்தவரை எல்லா இடத்துலையும் வந்து ஒரே மாதிரி தேவை வந்து இருக்காது இல்லையா? ஸோ ஒரு சில இடத்துல பல்காக கேட்பாங்க. அதாவது ஒரு மூட்டை கணக்கில் எப்படின்னா ஒரு அஞ்சு கிலோ கொடுங்க, ஒரு பத்து கிலோ கொடுங்க அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. ஸோ அந்த மாதிரி இடத்துக்கு நீங்கள் அந்த மாதிரி அமௌண்ட்டில் வந்து நீங்கள் சேல்ஸ் பண்ண முடியும். இந்த பொருளை எங்கெல்லாம் கொண்டு போய் சேல்ஸ் பண்ண முடியும் பார்த்தீங்கன்னா, நீங்கள் பேக்கெட் பண்ணி நீங்கள் சேல்ஸ் பண்ணுறதா இருந்ததுன்னா எல்லா விதமான கடைகளுக்கு நீங்கள் போய் அப்ரோச் பண்ணுங்கள். சூப்பர் மார்க்கெட்டாக இருக்கட்டும், உங்கள் ஏரியாவில் ஒரு சின்ன கடையிலேருந்து ஒரு பெரிய கடை வரைக்கும் எல்லா கடையும் வந்து நீங்கள் டார்கெட் பண்ணுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஏரியாவில் இருக்கக்கூடிய பேக்கரி, ஐஸ்கிரீம் பார்லர், அந்த இந்த ஜூஸ் பார்லர், ரெஸ்டாரண்ட், ஸோ இந்த மாதிரி இடங்களை வந்து நீங்கள் டார்கெட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஈவன் ஆன்லைனில் கூட நீங்கள் சேல்ஸ் பண்ண முடியும். உங்களுக்கு ஆன்லைனில் நிறைய பிளாட்ஃபார்ம்ஸ் இருக்குது. ஸோ அந்த மாதிரி இடங்களை நீங்கள் அப்ரோச் பண்ணுறப்ப மக்கள் டேரெக்டாக வந்து உங்ககிட்ட வந்து வாங்க முடியும். ஓகே, இப்போ இந்த பிஸ்னஸ் பொறுத்தவரை நமக்கு எவ்வளோ ப்ராஃபிட் கிடைக்கும், இந்த பிஸ்னஸ் மூலமாக நமக்கு என்ன லாபம் அப்படின்றது வந்து பார்க்கலாங்க. இப்போ நீங்கள் இந்த பொருள் வந்து நீங்கள் ஹோல்சேலில் வாங்குறீங்கன்னா ஸோ இதோட ரேட் உங்களுக்கு எவ்வளோ கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கிலோவுக்கு நீங்கள் ஒரு முந்நூறுரூவாக்கு வந்து கிடைக்கும். ஸோ இதோட ரேட் வந்து உங்களுக்கு வேரி ஆகும். அதோட குவாலிட்டி பொறுத்து உங்களுக்கு ரேட் வந்து வேரி ஆகும். ஒரு கிலோவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு முந்நூறுவாலேருந்து ஒரு ஐநூறுரூவாக்குள்ளே சேல்ஸ் ஆகிட்டு இருக்கு. நீங்கள் வாங்குறப்ப பார்த்தீங்கன்னா நல்லா தரமான குவாலிட்டியாக பார்த்து வாங்குங்க. ஏன்னா நீங்கள் கொடுக்குறப்ப எந்த அளவுக்கு நீங்கள் தரமாக கொடுக்குறீங்களோ ஸோ அந்த அளவுக்கு தான் கஸ்டமர்ஸ் உங்களுக்கு தேடி வந்து வாங்க போகிறாங்க. கிட்டத்தட்ட இதோட ப்ராஃபிட் நம்ம எவ்வளோ ஏர்ன் பண்ண முடியும் ஒரு கிலோவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட்லேருந்து ஒரு எயிட் ஹண்ட்ரட்குள்ளே நம்ம ப்ராஃபிட் பார்க்க முடியும். அப்படி பார்க்குறப்ப கிட்டத்தட்ட நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு பத்து கிலோ நீங்கள் சேல்ஸ் பண்ணால் கூட நீங்கள் ஒரு ஆறாயிரம் ரூபாய் வந்து நீங்கள் லாபம் பார்க்க முடியும். குறைஞ்சபட்சமாக நான் வந்து சொல்லிட்டு இருக்கேன். ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் சேல்ஸ் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் லாபம் பார்க்கலாம். கண்டிப்பாக இது ஒரு நல்ல பிஸ்னஸ், நீங்கள் எடுத்து தாராளமாக வந்து பண்ண முடியும். ஃபர்ஸ்ட் வந்து உங்கள் கம்பெனி வந்து நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க, ஜிஎஸ்டி எடுத்து வச்சுக்கோங்க. கண்டிப்பாக இது ஒரு ஃபுட் லைசன்ஸ் உங்களுக்கு தேவைப்படும் ரீபேக்கிங் பண்ணுறது மூலமாக. இதோட ஹெல்த் பெனிஃபிட்ஸ்க்காகவே மக்கள் இதை அதிகமாக வந்து பயன்படுத்தியிருக்காங்க, அதிகமாக வந்து வாங்கவும் செய்வாங்க. ஸோ கண்டிப்பாக இந்த பிஸ்னஸ் பொறுத்தவரை உங்களுக்கு லாஸ் அந்த அளவுக்கு வந்து இருக்காது.
இந்த பிஸ்னஸ்லேயே வந்து உங்களுக்கு நிறைய டைப்ஸ் இருக்குது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ப்ளிட் பாதாம், ஸ்ப்ளிட்னா வந்து உங்களுக்கு ரெண்டாக பிளந்திருக்கும். ஸோ ப்ரோக்கன்னா உங்களுக்கு மேலேயும் கீழே வந்து மாற்றி வந்து பிளந்திருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து உங்களுக்கு நிறையவே இருக்குது. இதே மாதிரி வந்து உங்களுக்கு ஃப்ளேக்ஸ்ன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க, செதுக்குன மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரியும் வந்து உங்களுக்கு சேல்ஸ் ஆகிட்டு இருக்குது. ஸோ மார்க்கெட்டில் அதுக்குமே ஈக்குவல் டிமாண்ட் இருக்குது. இந்த மாதிரி பொருட்கள்லாம் அதிகமாக எங்கே தேவைப்படும்னு பார்த்தீங்கன்னா ஒரு டாப்பிங்ஸ்க்காக, ஒரு டெசர்ட் ஐட்டமில் வந்து நீங்கள் ஆட் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இடங்களை கூட நீங்கள் வந்து டார்கெட் பண்ண முடியும். இதோட பேக்கிங்க்கு உங்களுக்கு என்னென்ன பொருட்கள் உங்களுக்கு தேவைப்படும்னு பார்த்தீங்கன்னா ஒரு பேக்கிங்காக உங்களுக்கு வந்து ஸ்டாண்டர்ட் பவுச்சஸாக இருக்கட்டும், ஜிப்லாக் பவுச், இந்த மாதிரி உங்களுக்கு நிறைய பவுச்சஸ் இருக்குது. ஸோ அந்த மாதிரி வந்து நீங்கள் வாங்கிக்க முடியும். இது மட்டுமே இல்லாமல் உங்களுக்கு பேக்கிங்காக ஒரு மிஷின் இருக்குங்க இல்லையா? ஸோ ஹீட் சீல் மிஷின் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த மிஷின் இருந்தாலே போதும், நீங்கள் வந்து ஹீட் சீல் வந்து நீங்கள் பேக் பண்ணிக்க முடியும். கண்டிப்பாக இந்த பிஸ்னஸ் ஐடியா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதே மாதிரி இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளுக்கு வந்து நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு பிஸ்னஸ் வீடியோ கூட நம்ம வந்து மீட் பண்ணலாம். எல்லாருக்கும் பபாய். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்த எல்லாருக்கும் thank you.